அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம நாட்டில் லஞ்சம் கொடுக்கறதும் லஞ்சம் வாங்குறதும் ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு ஏழின் படி தண்டனைக்குரிய குற்றம். இப்படி கடுமையான சட்டங்கள் போடப்பட்டிருந்தும் இன்னும் நம்ம நாட்டில் லஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம நாட்டோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுது. பொதுமக்களுடைய அவசரத்தை அரசு ஊழியர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வேலைகளை உடனே செஞ்சு கொடுக்காம வேணுக்குனே தாமதம் செஞ்சு அவங்கக்கிட்ட இருந்து இந்த லஞ்சத்தை வாங்குறதுக்கு வழிவகுக்கிறாங்க. பொதுமக்களும் வேறு வழி இல்லாமல் லஞ்சத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. அரசு ஊழியர்கள் லஞ்சம் கேட்டால் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கலாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அரசு ஊழியர் அல்லாத மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் லஞ்சம் கேட்டாலும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கலாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகரில் வசிக்கிற ஆர் மணிமாறன்கிறவர் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். இவர் விருதுநகரில் இருந்து சாத்தூர் போகிற தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற துலுக்கப்பட்டிங்கிற ஊரில் போன வருஷம் ஒரு ஃப்ளாட்டை விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. இந்த ஃப்ளாட்டில் வீடு கட்டணுங்கிற ஆசையில் துலுக்கப்பட்டி ஊராட்சி மன்ற ஆபீஸுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி போய் அங்கே இருந்த ஊழியர்கள் உதவியோட ஆன்லைன் மூலமாக அதுக்கு விண்ணப்பித்து அதுக்குரிய கட்டணத்தையும் அவர் அரசாங்கத்துக்கு செலுத்தியிருக்காரு. வரைபட ஒப்புதல் வழங்குறது சம்பந்தமாக ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அந்த ஊரோட ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜனை நேரில் போய் பார்த்துருக்கிறாரு. உங்களுடைய கட்டிட வரைபடத்துக்கு நான் தான் ஒப்புதல் வழங்கணும், அதுக்காக தனியாக நீங்கள் எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயை கொடுக்கணும்னு அவர் மணிமாறன்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஐயா, நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், ஆம்புலன்ஸ் வண்டியில் டிரைவராக ஒரு டெம்ப்ரவரி வேலையில் தான் நான் இருக்கேன், லோனு வாங்கி தான் வீடு கட்ட போகிறேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யான்னு மணிமாறன் அவர்கிட்ட கெஞ்சி இருக்கார். அதுக்கு அவர், நாங்களும் ஏகப்பட்ட பணம் செலவழித்து தான் இந்த பதவிக்கு வந்திருக்கோம், எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி அமௌண்ட் வாங்கிட்டு தான் Approval கொடுக்குறோம், நீங்கள் கஷ்டப்படுற ஆளுங்கிறதுனால ஒரு ஐயாயிரம் ரூபாயாவது ரெடி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா கையெழுத்து போட முடியாதுன்னு அவர் மணிமாறன்கிட்ட கராராக சொல்லியிருக்காரு. மணிமாறனுக்கு லஞ்சம் கொடுக்க விருப்பம் இல்லை. அதனால் நேராக விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்துக்கு அன்னைக்கு சாயங்காலமே போய் புகார் கொடுத்துருக்கிறாரு. அவங்க இந்த புகாரில் உண்மை இருக்காங்கிறத ஆய்வு செஞ்சு சரி பார்த்துட்டு ரசாயனம் தடவன ஐந்தாயிரம் ரூபாய் நோட்டுகளை மணிமாறன் கிட்ட கொடுத்து அதை துலுக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜன் கிட்ட மறுநாள் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதன்படி மணிமாறன் கிட்ட இருந்து லஞ்சமாக நாகராஜன் ஐயாயிரம் ரூபாயை வாங்கும்போது மறைஞ்சிருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸார் அவரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த புகார் சம்பந்தமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்ட எஃப்ஐஆரை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்க்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் செஞ்சு பார்த்துக்கோங்க. இதில் இருந்து அரசு சேவைகளை பெற அரசு ஊழியர்கள் தவிர மற்றவங்க பொதுமக்கள்கிட்ட லஞ்சம் கேட்டாலும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கலாங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. லஞ்சம் கேட்குற யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் சும்மா விடாதீங்க. நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுங்க. லஞ்சத்துக்கு எதிராக நீங்கள் கொடுக்குற புகார்கள் நம்ம நாட்டோட முன்னேற்றத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.